முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கிறை என்று வைக்கப்படும் குறள். திருவுடை மன்னரை கண்டபொழுது திருமாலை கண்டேன் திவ்ய பிரபந்தம். ஒரு நாட்டின் வந்து பிரதமராக இருக்கட்டும், முதலமைச்சராக இருக்கட்டும், பல்வேறு ஆட்சி அதிகாரங்கள் பெற்றவர்களாக இருக்கட்டும், தவம் செய்யாமல் அங்கே போய் உட்கார முடியாது. முசோலினி ஆகட்டும், ஹிட்லர் ஆகட்டும், இந்த பிறவியிலே அவர்கள் என்ன வேண்டுமானாலும் தவறு செய்வார்கள். அசுரர்கள், தேவர்கள் எல்லோரும் அந்த ஆட்சி அதிகாரத்திற்கு வருவார்கள். ஒரு பிரதமர் அளவிலே வந்து அங்கே இது அந்த பதவியில் இருக்கிறார் என்றால் அந்த பதவிக்கு ஒரு மரியாதை வேண்டும், அந்த முதலமைச்சருக்கு ஒரு மரியாதை வேண்டும். முறை தவறி ஒரு பிரகாஷ்ராஜ் என்று ஒரு நடிகன் எந்த அளவுக்கு இழுத்தும் பழித்தும் பேச வேண்டுமோ, ஒரு 1000 பேர் அங்கே அமர்ந்திருக்கிறான், அவர்களுக்காவது அந்த எண்ணம் இருக்க வேண்டுமா வேண்டாமா? உடனே வெளியேற வேண்டாமா வேண்டாமா வேண்டுமா வேண்டாமா? இப்படி வந்து இழித்தும் பழித்தும் வந்து பேசுவார். அதாவது முறையில் இதற்காக பாடுபட்டு சொத்துக்களை எல்லாம் இழந்து உயிரை இழந்து இது இல்லத்தாரை வந்து தவிக்க விட்டு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்தார்கள். இதுவா ஜனநாயகம்? நாளைக்கு ஒரு நீதிபதியை வந்து பேசுவான், இதை கேட்கக்கூடிய மாணவன் ஆசிரியரை இழுத்தும் பழித்தும் பேசுவான். ஒரு தவறான பண்பு இந்த சமுதாயத்தில் விதைக்கப்படும். இதையெல்லாம் எப்படி சட்டம் அனுமதிக்கிறது என்று தெரியவில்லை. இவர்களெல்லாம் கடுமையாக தண்டிக்க வேண்டும். நீ கொள்கை ரீதியில் மாறுபட்ட கருத்து இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். இந்த கொள்கையை வந்து விமர்சனம் செய்யலாம். தனி மனிதரை எப்படி இழுத்தும் பழித்தும் பேசுவது, என்ன உரிமை இருக்கிறது? இதை விட வந்து ஜனநாயகத்திற்கு ஆபத்தே கிடையாது. இந்த தீய சக்திகள் அழித்து ஒழிக்கப்பட வேண்டும். இந்த